அப்ப அந்த மௌலுதுகளை நாங்க ஓதும் போது யானபி சலாம் அலைக்கும் அடிச்சு தட்டி விட்டு போவோம். அந்த நாகூர் தர்காவில யாசின் ஓதுவோம் பாத்திருக்கீங்களா? நாகூர் தர்காவில ஓதுறதே விளங்காது, ஓதுறவனுக்கு விளங்காது, கேட்கிற ஆளுக்கு விளங்காது. யாசின் துர்ஜோன் அப்படிமா முதல்ல யாசின் காதுல விழும், துர்ஜோன் காதுல விழும். இந்த மாதிரி 10 ரூபாய் மௌலுது. இது ஒரு 50 ரூபாயாக இருக்குமானால் ஒரு வசதி உள்ள வீடு, ஒரு சுமாரான வீடுன்னு வைங்க, 50 ரூபாய் தருவாங்க. அந்த வீட்டுல எப்படி மௌலுது ஓதுவாங்க தெரியுமா? ஓதுவோம், இப்பொழுது ஓதுறாங்க, அப்படிதான் ஓதுறாங்க. இன்ன பைத்தன் சாக்கினுஹு லைஸ முஹ்தாஜன் இல சுருஜி வஜ்ஹுகல் வல்லாஹு ஹுஜ்ஜத்துனா யௌம யஅதி النَّاسُ பில் ஹுஜஜி யௌம யஅதி النَّاسُ பில் ஹுஜஜி. என்ன பாட்டுன்னு தெரியல, அப்புறம் சொல்றேன். இது வந்து ஒரு 50 ரூபாய் மௌலுது. ஒரு 100 150 தந்தாங்கன்னு வைங்க, அங்க நடக்கிற கூத்தே தனி. என்னென்ன கூத்தெல்லாம் நடக்கும் தெரியுமா? பாருங்க, 100 ரூபாய் மௌலுது. யா நபி சலாமு அலைக்கும், யா ரசூல் சலாமு அலைக்கும், யா ஹபீப் சலாமு அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும், அஷ்ரகல் பத்ரு அலைனா ஃபஹ்தஃபத் மின்ஹுல் புதூரு, தன்னந்தனியாக நீ வந்த அப்படின்னு ஒரு பாட்டு. இதை 100 ரூபாய் மொழுது. முதல்ல படிச்சது 50 ரூபாய் ஸ்பீடு. இன்ன பைத்தன்னன் தசாக்கினுஹு லைஸ முஹ்தாஜன் இல சுருஜி வஜுஹுக்கல் வல்லாஹு ஹுஜ்ஜத்துனா யௌம யஅத்தின் நாசு பில் ஹுஜஜி யௌம யஅத்தின் நாசு பில் ஹுஜஜி. பனி இல்லாத மார்கழியாம் படையில்லா அப்படி ஒரு பாட்டு உண்டு. எந்த மெட்லனாலும் இந்த கூத்தம் நடக்கும். இது மௌலுது ஓதி அழகாக ஓதுவது பெரிய காரியமே கிடையாது. யார் ரஹ்மான் டீம் போட்டு ஏசுதாஸ் பாடினான்னு சொன்னா அவ்வளவு போய் அவன் பின்னால போயிருவீங்க. அப்போ கேட்பதற்கு நல்லா இருந்தா பின்னால போயிருவீங்களா?